ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கோம். அவங்க இன்றைக்கி சமைக்கிறதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் எப்பயுமே அடுப்பில் தான் சாப்பாடு வைப்போம், குக்கரில் வைக்கவே மாட்டோம். சாப்பாடு வடிச்சிட்டாங்க. அடுத்தது கறி குழம்புக்கு வந்து உளுந்தும் சோம்பும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாங்க. அடுத்தது த எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது மூணையும் நல்லா வணக்கி வச்சுக்கிட்டாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றுறது வந்து வெங்காயம் வணக்கிறதுக்கோசரம். உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி சாப்பாடு செய்வீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜுனாவே எங்கள் மாமியார் தான் செய்வாங்க, நாங்கள் செய்ய மாட்டோம். மற்ற மற்ற சமையல் ஏதாவது பண்ணோன்னா நாங்கள் செய்வோம். ஆனால் நான்வெஜ் எடுத்தோன்னா மட்டும் எங்கள் மாமியாரே எப்பயும் பண்ணிடுவாங்க. அது வெங்காயம் வணங்க வணங்கிட்டுருக்கு. அந்தவங்களையும் இவங்க இஞ்சி பூண்டு அரைக்கலான்ட்டு அம்மியில் அரைச்சிட்ருக்குறாங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதோட கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டாச்சு. இன்றைக்கி மார்னிங் வந்து இந்த கோலம் தான் போட்டேன் நான். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். அந்தவங்களையும் ஒரு ரெண்டு கிலோ இன்றைக்கி சிக்கன் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு ஆறு தக்காளி எடுத்துருக்குறாங்க. தக்காளி வணங்கிறதுக்கோசரம் உப்பு கொஞ்சம் போட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இப்படி தான் காடு மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. என் பொண்ணு அந்தவங்களையும் மாடியில் போயிட்டு சன் வர்றது அழகாக இருக்குன்ட்டு ஒரு வீ நான் ஒரு ஃபோட்டோ இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தா. தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. எங்கள் மாமியார் அந்தவங்களையும் சிக்கன் அலசி எடுத்துகிட்டு வரேன்ட்டு சிக்கன் அலசிட்டு இருக்கிறாங்க. இவங்க இந்த வேலையெல்லாம் செய்யாங்களையும் நான் உள்ளே ரசம் வச்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டு அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். இது வணக்கி எடுத்து வச்சிட்டாங்க. அடுத்தது கறி குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, நம்ம எங்கள் மாமியார் வந்து கடுகு போடுவாங்க கறி குழம்புக்கு. கடுகு, பச்சை மிளகா, இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டாங்க. போட்டுட்டு கறி போட்டுருவாங்க. கறி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்ருவாங்க. நீங்களாம் போனால் நீங்கள் சமைப்பீங்களா இல்லை உங்கள் மாமியார் சமைப்பாங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்திருந்தால் நான்வெஜ்னால் எங்கள் மாமியார் சமைப்பாங்க, வெஜ்ஜுனால் நாங்கள் தான் செய்வோம். அடுத்தது இந்த வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஜீ உளுந்து, சோம்பு, இதை மட்டும் அம்மியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து நாங்கள் தேங்காவோடு தான் அரைப்போம். இன்றைக்கி அம்மியிலே அரைச்சிட்டாங்க, தேங்காய் மட்டும் தனியாக அரைச்சிக்கலான்ட்டு. நல்லா வணக்கி விட்டு மல்லித்தூள், சிக்கன் மசாலா, வீட்டில் அரைப்போம்ல குழம்பு மிளகாத்தூள், அதுவும் கொஞ்சம் போட்டாங்க. போட்டு கரம் மசாலா கொஞ்சம் போடுறாங்க. பலகாரம் ஏதாவது செய்யணுன்னாலும் மாமியார் தான் செய்வாங்க. இது குழம்பு மிளகாத்தூள். அப்புறம் வெங்காயம் தக்காளி வணக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுவும் மிக்ஸி ஜாரில் அரைச்சி அதுவும் மிக்ஸ் பண்ணியாச்சு. குழம்பும் கூட்டி வச்சிட்ருக்குறாங்க. நான் போய் உள்ளே அரைச்சிட்டு வந்தேன், அவங்க குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நாங்கள் நான்வெஜ்ஜுன்னா வந்து அடுப்பில் சமைப்போம். சாப்பாடு ரெகுலராக அடுப்பில் தான் வடிப்பாங்க. ஆனால் குழம்பு வைக்கணும்னா உள்ள சிலிண்டர் அடுப்பு இருக்குது, கேஸ் கேஸ் ஸ்டவ்வு, அதில் வச்சுக்குவோம். ஆனால் நான்வெஜ்ஜுக்கு கறி குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் வெளியிலேயே வச்சுருவோம். தேங்காய் துருவிட்டு அதையும் நல்லா அரைச்சிக்கிட்டோம். அதை வந்து லாஸ்ட்டாக தான் சேர்த்தாங்க, இப்போ சேர்க்கல. குழம்பு கொதிச்சு வந்தொட்டி மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்தாங்க. அது தேங்காய் அரைச்சதையும் ஊற்றிட்டாங்க. நல்லா கொதிச்சு வந்தொட்டியும் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சாச்சு. குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் சாப்பாடு வடித்தோன்னா இந்த மாதிரி துணி போட்டு தான் மூடி வைப்போம். தட்டெல்லாம் போட்டு மூடி வைக்க மாட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.